இன்றைக்கி நான் யாரை பற்றி பேச போகிறேன்னா, எங்கள் வீட்டு கதை அப்படின்லாம் சொல்ல வேணாம். சப்போஸ் அவங்களே கூட இந்த வீடியோ பார்த்துட்டாங்கன்னா பெரிய சிக்கலாகி போயிடும். ஏன்னா நம்ம தான் நல்ல புள்ளைன்னு பேர் வாங்கிட்டோமே, அப்படிலாம் டக்குன்னு நம்மளை வந்து யார் எது சொன்னாலும் நமக்கும் கஷ்டமாயிரும் இல்லையா? அது என்னால் வெளியில் சொல்ல முடியல. சரி, அதை நீங்கள் என்ன நினச்சாலும் நினைங்க, உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கிற பிரச்சனை இது. இப்போ ஒரு அக்கா ஒரு தங்கச்சி இருக்காங்க. அக்கா வந்து நல்லா கவர்மெண்ட்டு மாப்பிள்ளையே கட்டிக்கிட்டாப்புல. தங்கச்சி வந்து நார்மல் வேலைக்கு போகிறவரை ஓரளவுக்கு ஒரு சராசரி மனிதன் குடும்பம் நடத்துகிற அளவுக்கு சம்பாதிக்கிறான்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது அக்கா வந்து அக்கா பிள்ளைங்கள நல்லபடியாக படிக்க வச்சு நல்லா புருஷன் சம்பாதிக்கிறத வச்சு நல்ல ஒரு நல்ல நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. தங்கச்சி வீட்டில் என்ன நடக்குது? தங்கச்சியோட புருஷனுக்கு உடம்பு முடியாத போயிடுது. தங்கச்சி பிள்ளைங்க வேலைக்கு போகிறாங்க, படிச்சுட்டு வேலைக்கு போகிறாங்க. ஃபஸ்ட்டு பிள்ளை வேலைக்கு போய் ரெண்டாவது ரெண்டு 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 அடுத்த ரெண்டு பசங்களை படிக்க வைக்கிது. அப்படியே அவங்க குடும்பத்தை அவங்க டெவலப் ஆகுறாங்க. அப்படியே ஒரு கட்டத்தில் கிட்டத்தட்ட அக்காவோட லெவலுக்கு வந்துடுறாங்க தங்கச்சியும் தான் பிள்ளைகளால். அப்போ வரும்போது தான் பிள்ளைகளுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு போகும்போது இந்த அக்கா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன எப்படி நடந்துக்கணும்? நம்ம புள்ள மாதிரி தான் இவங்களும் நம்ம தங்கச்சி பிள்ளையும் அப்படின்னு நினைக்கிறதா இல்லையா? ஆனால் இங்கே அப்படி நடக்கவே நடக்காது. எப்போவுமே ஐயோயோ அவ நம்ம தங்கச்சி நம்ம காலுக்கு கீழே இருந்தாலே அந்த பிள்ளைங்கள்லாம் நம்ம வீட்டில் வந்து நமக்கு வேலை செஞ்சுட்டு கிடக்கணும், நமக்கு வந்து எப்போவுமே நம்ம பிள்ளைகள விட அது முன்னாடி போயிடக்கூடாது, நம்மளுக்கெல்லாம் எப்போவுமே அது அடிமையாக தான் இருக்கணும், அப்போ அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த தங்கச்சியோட பசங்க அவங்க அம்மா கிட்ட சொல்லும்போது அவங்க அப்பா தான் சொல்லுவாங்க, இல்லை இல்லை எங்கள் அக்கா வந்து இப்படிலாம் பண்ண மாட்டாங்க, நீ என்னடி எங்கள் அக்கா மேலேயே நீ இப்படி பேசுகிறன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நம்பாத அந்த தங்கச்சி அவங்க அக்கா அவங்க தங்கச்சி பிள்ளைங்களையும் தங்கச்சியோட புருஷனையும் பற்றி வெளியில் பேசி அந்த மூணாவது பார்ட்டி வந்து தங்கச்சிக்கிட்ட சொல்லும்போது வரும் பாருங்க ஒரு வலி. அப்போ நம்ம பிள்ளைங்களை நம்பணும். ஃபஸ்ட்டு நம்ம அக்கா அக்கா அம்மா அப்படின்றதுலாம் வந்து கல்யாணம் ஆயிட்டா நம்ம குடும்பத்தை முதல்ல பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கு அப்புறம் தான் நம்ம வீட்டில் சொல்கிறவங்கள சொல்கிறத வச்சு நம்பணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஜென்மங்கள் இருக்க தான் செய்யுது. ஆனால் என்ன பண்ண முடியும்? ஒரு சில ஆளுக வெளிப்படுத்திடுறாங்க, ஒரு சில ஆளுக மனசுக்குள்ளேயே பண்ணி எல்லாத்தையும் போட்டு போட்டு புழுங்கிக்கிட்டு அவங்க மொணர்றதுலே இங்கே ஏதாவது ஒன்று ஆகிடும். அந்த மாதிரிலாம் இருக்குதுங்க ஜென்மங்க. ஆனால் அப்படியே நல்லவங்க மாதிரியே நம்ம சொந்தக்காரங்களாக கூட சுற்றிக்கிட்டே திரியுங்க நமக்கு ஆப்படிக்கிறதுக்கு மொதல் ஆளாக.